இந்த மைக்கை வந்து எனக்கு தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டு மேடைகளில் இந்த மைக்கு வந்து அண்ணா அவர்கள் மேடைக்கு வருவதற்கும் இந்த மைக்கு வருவதற்கும் சர சற்றேறக்குறைய ஒரே காலத்திலே தான் நான் அறிந்த வகையில் இந்த மைக்கை மிகச்சரியாக பயன்படுத்த துவங்கிய முதல் தலைவர் அண்ணா தான். அதுக்கு முன்னால் அந்த மைக் இல்லாமல் எவ்வளோ பேர் தெரியுமா? திருவிக்கா வந்து சொல்லியிருக்கிறார், கத்தி கத்தியே போச்சையா நீங்க ஜீவா என்ற ஒரு பேச்சாளர், மைக் இல்லாமல் கத்தி கத்தி பேசிய இரண்டு காதுகளும் அவர்களுக்கு பழுதாகிவிட்டது. பட்டுக்கோட்டை அழகிரி நீங்கள் சிலையா நிற்கிறார் பார்த்துப்பீங்க. காச நோய் வந்த பொழுதும் கூட இந்த சமூகத்துக்காக பேசிக்கொண்டிருந்த ஒரு பேச்சாளர். அவர் எப்ப தெரியுமா பேச்ச முடிப்பாரா? காச நோயால் நுரையீரல் முழுவதும் அரித்து கிடக்கிறது, இருந்தாலும் ஆவேசமாக அழகிரி பேசுவாராம். பேசி இருமுகிற பொழுதெல்லாம் ஒரு வெள்ளை நிற கர்ச்சீப்பை எடுத்து ஒத்திக்கொண்டே பேசுவாராம். அப்படி ஒத்துகிற ஒவ்வொரு போதும் அதில் சில குருதி துளிகள், இரத்த துளிகள் ஒட்டி இருக்குமாம். அழகிரி பேசி முடிக்கிற பொழுது அந்த வெள்ளை கர்ச்சீப்பை புழிஞ்சிங்கன்னா ரத்தமாக கொட்டுகிற அளவுக்கு பேசியிருக்கிறார். சில பேர் கேட்கிறவனுடைய காதுல ரத்தம் வர மாதிரி பேசுவாங்க. ஆனால் அழகிரி என்கிற அந்த மகத்தான திராவிட இயக்கத்தினுடைய பகுத்தறிவு இயக்க பேச்சாளன் அப்படி பேசியிருக்கிறாருங்க. இங்கே ஒரு மேடைக்கு அண்ணா வருகிறார். இந்த மேடை இந்த மைக்கேன்னு எப்படி எப்படியெல்லாம் வந்துருச்சுங்கிறீங்க. ஒரு காலத்தில் மைக்கெல்லாம் மேலே கட்டி தொங்க தான் விட்டுருப்பாங்க, பார்த்துருப்பீங்களே பழைய நாடக மேடையில் பூரா. அப்படி அண்ணாவினுடைய உயரம் தெரியாமல் ஒருத்தர் மைக்கை மேலே கட்டி விட்டான். அண்ணா வர்றாரு, அண்ணா இங்கே இருக்கார், மைக்கு அங்கே இருக்கு. நேரம் வேற ஆயிடுச்சு, என்ன செய்ய முடியும்? அரச கட்டளை படத்தில் எம்ஜிஆர் ஆழம் எழுத பிடிச்சி தொங்கிக்கிட்டு இப்போ தொங்குற மாதிரி அண்ணா பேச முடியுமா? ஆட பிறந்தவளை ஆடி வா அப்படின்னு. அண்ணா என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த பொழுதே கீழே இருந்து ஒரு அழுக்கு துண்டோடு வந்த ஒரு தொண்டன் அந்த துண்டை போட்டு அண்ணாவை தூக்கி தன் தோளின் மீது அமர வைத்து இப்போது பேசுங்கள் அண்ணா என்றாராம். அண்ணா சொன்னாராம், தொண்டர்களால் உயர்ந்தவன் இந்த அண்ணா என்றுதான் தன்னுடைய பேச்சை அண்ணா துவக்கினாராம். மேடை எவ்வளவு பெரிய பெரிய மேடைகள் நடந்திருக்கு தெரியுமா? இதே கும்பகோணத்தில் ஒரு கூட்டம். முதல் நாள் காங்கிரசினுடைய பேச்சாளர் தேவகோட்டையைச் சேர்ந்த சின்ன அண்ணாமலை பேசுகிறார். திமுகவினுடைய தலைவர் அண்ணா அவர் சொல்றாரு, உங்ககிட்ட இருக்கிறது அண்ணா, நான் அண்ணாமலை. இந்த அண்ணாமலை இருந்தாதான் ஏன் அண்ணாவே முடியும் அப்படின்னு சொல்லி சின்ன அண்ணாமலை பேசிட்டார். அதே இடத்துல அடுத்த நாள் கலைஞர் பேசுறார். இவர் வந்து என்ன பேசுறாரு? அண்ணாமலை, நீங்க அண்ணா துறை உங்கள்கிட்ட இருக்கிறது, அப்ப சி என் அண்ணாதுரை. அண்ணா துறைக்கு தண்ணி வரணும்னா அண்ணாமலையில மழை பெஞ்சாதான் அண்ணா துறைக்கு தண்ணி வரும் இருக்கார். அடுத்த நாள் கலைஞர் பேசுறார், மலையில பேஞ்சாதான் துறைக்கு தண்ணி வருங்கிறாரு. கும்பகோணத்துல பெரிய தலைவர் நீலமேகம்னு ஒருத்தர், இப்ப கூட பாலம் இருக்கு, நீலமேகம் மேம்பாலம்னு. கலைஞர் சொன்னாராம், மலையில மழை பொழியணும்னா கூட இந்த நீல மேகம் இருக்கு இருந்தாதான் முடியும், உங்ககிட்ட மழை இருக்கு, எங்கள்கிட்ட மேகம் இருக்கு அப்படின்னாராம். இப்படியெல்லாம் நாகரிகமாக விவாதித்த தமிழகத்தினுடைய மேடைகள் உண்டு. ரொம்ப அழகா சொன்னார். கடைசியா வாரியார், எவ்வளவு பெரிய பேச்சாளர், வாரியார்ட்ட கேட்கிறாங்க, என்ன சாமி அப்படியே கொட்டுத சாமி தமிழ், எப்படி சாமின்னு கேட்டிருக்காங்க. அவர் ஒன்றும் சொன்னாராம், ஒன்றும் இல்லை தம்பி, நிறைய படிச்சு அங்கே ஃபில் பண்ணி வச்சா குழாயை திறந்தா தண்ணி வரும். நான் நிறைய படிச்சு மண்டையில ஏற்றி வச்சிருக்கேன், வாயை திறந்தா நல்ல கதைகளும் கற்பனைகளும் வருது. அப்படி நல்லா படிச்சு என்ன தான் நிறைய பேசலாம் யா அப்படின்னு யார் நான் சொல்லலை, வாரியார் சாமி சொல்லியிருக்கிறார். மிகப்பெரிய ஆன்மீக மேடைகளை கூட ஒரு சமூக மேடையாக மாற்றியவர். ஒரு பேச்சு எப்படி இருக்கணும்னு ஹிட்லருடைய மெயின் கேம்ப் உள்ள இருக்க வாங்கி படிச்சு பாருங்க. அவன் சொல்றான், பேசி முடித்த பிறகு நீ போய் ஒருத்தனை கொல்லணும் கொல்லணும்டா, அந்த அளவுக்கு பேச்சு இருக்கணும்டா அப்படிங்கிறான். அதே ஹிட்லர் இன்னொன்னு சொல்றான், நான் ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தேன், அந்த பேச்சாளன் பேசிக் கொண்டிருந்தான், கேட்டுக்கொண்டிருந்த பார்வையாளர்கள் கொட்டாவி விட கூட சோம்பல் பட்டு அமர்ந்திருந்தார்கள். எப்ப கொட்டாவி விடுவோம்? சோம்பல் வந்தால் கொட்டாவி விடுவோம். அங்க போயிருந்த குரூப்பு அதில் எல்லாம் ஒரு ஆள் இவனுக்கு கொட்டாவி விட விடணுமா, அப்புறம் பார்த்துக்க வீட்டில் போய் விடலாம்னு உட்காந்துட்டாங்களாம். அப்படி புணத்துக்கிட்ட பேசுற மாதிரி பேசக்கூடாது, துடிப்பாக பேச வேண்டும் என்று எங்கள் மரியாதைக்குரிய முனைவர் மகா சுந்தர் அவர்கள். வாங்கய்யா.
அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை அணைந்து கொள் உன்னை சங்கமமாக்கு என்று புரட்சி கவிஞரின் வரிகளுக்கேற்ப அறிவை விரிவு செய்யும் பணியில் ஆறாத தாகத்தோடு ஆறாவது புத்தக திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற புத்தக நேசர்கள் அத்தனை பேருக்கும் அந்த ஆறாவது புத்தக திருவிழாவில் வெற்றி முரசு கொட்டி கொண்டிருக்கிற எட்டாம் நாள் நிகழ்ச்சியில் முன்னால் அமர்ந்து தராசு தட்டில் எடையுள்ள பகுதிதான் கீழே இருக்கும் என்பதற்கேற்ப கீழே அமர்ந்து எங்களையெல்லாம் மிரட்டி கொண்டிருக்கிற ஐயா கவிஞர் கவிதை பித்தன் ஐயா அவர்கள், கவிஞர் தங்கமூர்த்தி அவர்கள், என்னுடைய இலக்கிய ஆசான் மூப்பா உள்ளிட்ட அத்தனை பேரையும் வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன்.
ஆறாவதுன்னு சொன்னதுனால ஒரு முறை நம்ம ஊர் கவிஞர் ரமா தான் சொன்னார், ஆறுகளிலேயே மிக அழுக்கானது டிசம்பர் ஆறுன்னு. ஆனா இந்த ஆறு மிக மிக அறிவு ஆறு. இது இந்த ஆறாவது புத்தக திருவிழா ஒரு அறிவே ஆறு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு.
உண்மையிலேயே இந்த அற்புதமான பட்டிமன்றத்திற்கு நல்ல தீர்ப்பு தர இருக்கிற மதுக்கூரில பிறந்த கருப்பு நிலா,
அமாவாசைங்கிறீங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எங்க தாத்தன் பேரே அமாவாசை தான், நம்ம பேர் கூட அப்படித்தான் இருக்கு.
முதல்ல கேட்ட
முனிய அமாவாசை மண்ணாங்கட்டி.
முதல்ல கேட்ட போட்டா எப்படிங்க பேசுறது? மதுரையில வாழக்கூடிய வெள்ளை புறா,
கேட்டு தானே போட்டேன், நீட்டா போட்டேன்,
மதுரையில வாழக்கூடிய வெள்ளை புறா
அடிச்சு சுக்கா போட்டுற போறாங்க.
இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் சென்று நான் என்னத்தை தான் பேசுறது,
கோபால் பல்பொடி வித்து ஐயா எம்ஜிதான் இந்த விளம்பரம் வர இலங்கை, மலேசியா போன்ற நாடுகளில் புகழ் பெற்றது கோபால் பல்பொடி, கோபால் பல்பொடிம்பாங்க.
அந்த அளவுக்கு குழம்பி போயிருக்கார் நடுவர். இப்ப பாருங்க, இதுக்கு பதிலே சொல்ல முடியாது. நகைச்சுவை சக்கரவர்த்தி,
இருபது வருஷமா சுகர் இருக்குங்கிறார். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, எல்லாருக்கும் இருக்கியா.
உலக தமிழர்களின் உள்ளங்களில் தன்
சுகரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் தான் சுந்தர், டெஸ்ட் பண்ணவங்க பண்ணாதவங்க. நான்லாம் முத முத சுகர் இருக்கிற அன்னைக்கு அந்த டாக்டர் என்னை பார்த்த பார்வை இருக்கட்டுமே, ஒரு அடிமை சிக்கிட்டான் சாகிற வரைக்கும் இவனுக்கு நம்மகிட்ட டெய்லி வருவான் அப்படின்னு.
உலக தமிழர்களின் உள்ளங்களில் தன் நாவன்மையால், எழுத்தால், பேச்சால் சிகப்பு கம்பளம் போட்டு அமர்ந்திருக்கிற, நல்ல தீர்ப்பை வழங்க இருக்கிற வாழும் கலைவாணராக நாங்கள் மதிக்கிற நடுவர் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை உங்களுடைய பலத்த கைதட்டலோடு தெரிவித்துக் கொள்கிறார். அருமையான பேச்சுங்க. அதாவது பேச்சையே தொழிலா வச்சிருக்கிறவர் சொல்லுவாங்க, படிக்கிறது ராமாயணமா இடிக்கிறது பெருமாள் கோவிலா அப்படிங்கிற மாதிரி பேச்சையே தொழிலா வச்சுக்கிட்டு ஊர்தோறும் சென்று மேடையில் பேசி, சரி வீட்டுக்கு வந்தா டிவியை போட்டா டிவிலையும் பேசி, டிவியை ஆஃப் பண்ணி செல்லுக்கு வந்தா விளரி என்கிற தொலைக்காட்சி மூலம் பேசியே தமிழ்நாட்டை திரும்ப பார்க்க வைத்திருக்கிற எங்கள் அன்பு தோழர் வெள்ளைச்சாமி ரொம்ப அருமையா பேசினார். எழுத்து, நாங்க எழுத்து ஆற்றல் மிக்கது என்பதில் எங்களுக்கு எந்த சந்தேகம் கிடையாது. காலத்தை தாண்டி நிற்கக்கூடியது எழுத்து என்பதை ஒத்துக்கொள்வதற்காக நான் சந்தோஷப்படுகிறேன். ஆனா தலைப்பு என்ன, அதுதான் முக்கியம். தலைப்பை கவனிக்கணும். சமூக மாற்றத்தை பெரிதும் சாத்தியப்படுத்தியது எழுத்தா பேச்சா என்கிற தலைப்பை நீங்க கவனிக்கணுமா இல்லையா? ஒரு வாத்தியார் இப்படிதான் கேட்டார் பள்ளிக்கூடத்துல, எட்டயபுரத்தில் பிறந்தவர் யாருன்னு கேட்டார். ஒரு பையன் சொன்னா எந்திரிச்சு எங்க பெரியப்பா சாந்தான். கேள்வியை ஒழுங்கா புரிஞ்சுக்கணுமா இல்லையா? எட்டயபுரத்தில் பிறந்த கவிஞர் யாருன்னு கேட்டிருந்தா அவன் பாரதியார்னு சொல்லியிருப்பான். எழுத்து ஆற்றல் மிக்கது, அது இன்னொன்னு சொன்னாரு.
அதுலயும் கூட குழப்பம் இருக்குது. எட்டயபுரத்தில் ஏகப்பட்ட கவிஞர் பிறந்திருக்காங்க ஐயா.
ஆமா, எட்டயபுரத்தில் பிறந்த விடுதலை கவிஞர் யாருன்னு சொன் கேட்டு அதை புரிஞ்சுக்கிட்டான்னா பாரதின்னு சொல்லியிருப்பான். நாங்க எழுத்து ஆற்றல் மிக்கது என்பதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் சமூக மாற்றத்தை பெரிதும் சாத்தியப்படுத்தியது எழுத்தை விட பேச்சு என்பதுதான் எங்களுடைய அணியினுடைய வாதம். இந்த வள்ளுவரை பத்தி எல்லாம் அருமையா சொன்னீங்களேங்க. வள்ளுவர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று எழுதி இரண்டாயிரம் வருஷத்துக்கு மேலாச்சு, இந்த சமுதாயம் திருந்தி இருக்கிறதா இவங்க தான் கேட்கிறோம். ஏன் மாற்றத்தை எழுத்து ஏற்படுத்தாது தெரியுமா? படிச்சவன் ஓட்டு போட கூட போக மாட்டாங்க. யார் ஓட்டு போட போவாங்க? எப்படி மாற்றத்தை ஒரு ஆள் ஏற்படுத்த முடியும்? அதான் எங்க கேள்வி. அந்த படிக்காதவர்களையும் சென்று சேர்ந்தது எழுத்தை விட பேச்சு.
நீங்க சொல்றதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு தேர்தலுக்கு முன்னால நினைக்கிறேன்.
ஆமா,
இந்த படிச்சவங்க ஓட்டு போட போகாம இருக்காது. இப்பெல்லாம் காசை வாங்கிட்டாங்கன்னா லிஸ்ட்டை வச்சு கூப்பிடுறாங்க, என்ன இன்னும் போடலை, ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கினா மரியாதையா போடுறியா, வீட்டுக்கு ஆள் அனுப்புவான்னு கேட்கிறான்.
எனக்கு என்னமோ நடுவர் அவர்கள் அந்த சைடு பெட்டி வாங்கிட்டாரோன்னு சந்தேகமா இருக்கு.
பெட்டியா? நான் ஓட்டு பெட்டியா?
காரல் மார்க்ஸினுடைய மூலதனம் ஜெயித்திருந்தால் சமுதாயத்தில் ஏதுங்க இவ்வளவு ஏற்றத்தாழ்வு, இவ்வளவு மேடு பள்ளம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த எழுத்து மாற்றத்தை முழுமையாக ஏற்படுத்தவில்லை என்பதுதான உண்மை. ஒரு எழுத்து கூட எழுதாத சாக்ரட்டிஸ் ஏற்படுத்திய அதிர்வுகள் இருக்கிறத. உன்னையே எண்ணிப்பார் ஏதன்ஸ் நகரத்து எழுச்சி மிக்க இளைஞர்களே, உன்னையே எண்ணிப்பார் என்று அவர் பேசிய பேச்சு அவருக்கு விஷம் தர வைத்தது, அதிகாரிகளை அரசாங்கத்தை ஆட்டம் காண வைத்தது என்று சொன்னால் அன்றைக்கு தொடங்கி இன்றைக்கு வரை பாமர மக்களின் உள்ளங்களில் பாதிப்பை மாற்றத்தை ஏற்படுத்தியது. கேட்கிற நடுவர் கேளுங்க.
இல்லை, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்கள்கிட்ட. சாக்ரட்டிஸ் அப்படி பேசின கூட்டத்துக்கு நீங்க போயிருந்தீங்களா?
இல்லங்க,
அப்படி பேசினார்னு யாரோ எழுதி வச்சதை படிச்சுட்டு தானே இப்போ வந்து இங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க.
எழுதி வச்சதை படிச்சு அதை பேசுனதுனால புரியுது. நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களை, நீங்க எழுத்துன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தயவு செய்து நீங்க தீர்ப்ப சொல்லக்கூடாது, எழுதி தர வேண்டும். நீங்க ஒத்துப்பீங்களா? நீங்க எழுதி தர முடியுமா?
ஓஹோ,
இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் புத்தக திருவிழாதான்
எழுதி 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 வாசிச்சுட்டு போறேன்.
அது பேச்சாக இருக்காது நடுவர் அவர்களே. எழுதி வாசிச்சா யாரும் இருக்க மாட்டாங்க.
இப்படி இருந்தா பேச்சுவார்த்தையை முடிஞ்சிட போகுது.
உங்களுடைய ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் யாரு?
திருமூலர்
ஆனா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னவுடன் நம் நினைவுக்கு வருவது திருமூலரா, பேரறிஞர் அண்ணாவா? எழுதியது திருமூலர், ஆனால் அதை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்தது அண்ணாவினுடைய நாவல் இல்லையா?
சபாஷ். ம்,
அதான உண்மை. அண்ணா ஒரு முறை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், தெரிஞ்ச செய்திதான், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு கவியரங்கத்திற்கு தலைமை தாங்குகிறார். கவிஞர் மேத்தா அவர்கள் கலைஞரை பார்த்து சொல்லுகிறார், முத்தமிழ் அறிஞரே உங்களுக்கு ரெண்டு நா, ஒன்னு உங்கள் சென்னா, ரெண்டாவது நீங்கள் எழுதும் பேனா என்கிறார். உடனே முத்தமிழறிஞர் சொல்கிறார், கவிஞரே எனக்கு ரெண்டு நா என்று சொன்னீர்கள், இல்லை இல்லை எனக்கு மூன்று நா, ஒன்னு என் சென்னா, ரெண்டாவது நான் எழுதும் பேனா, மூன்றாவது என்னை இயக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணா என்று சொன்னார். அந்த பேச்சு ஏற்படுத்திய
அந்த அண்ணாவை பத்தி அப்துல் ரஹ்மான் என்ன சொன்னார் தெரியுமா? உன் ஒற்றை இதழ் தாமரையால் ஓராயிரம் சூரியன்களை உதிக்க வைத்தவன் நீ அப்படின்னார். அவரு ஒரு இதழ், இந்த நாக்க ஒற்றை இதழ் தாமரையால், பொதுவா வந்து சூரியனை பார்த்து தானே தாமரை மலரும், அது மலராது, அது வேற விஷயம். உன் ஒற்றை இதழ் தாமரையால் ஓராயிரம் சூரியன்களை உதிக்க வைத்தவன் நீன்னாரு கவிக்கோ அப்துல் ரஹ்மான்.
ஆமா, அதை நீங்க சொல்லும் போது ரொம்ப அருமையா இருக்குங்க. அதை நீங்க சொல்லும் போது ரொம்ப அருமையா இருக்கா இல்லையாங்க? பேச்சு என்ன செய்யும்? விடுதலை போராட்ட காலத்துல படித்தவர்கள் ரொம்ப குறைவுங்க, படிக்காதவர்கள் தான் இருந்தாங்க. படித்தவர்கள் பத்து சதவீதம் பேர் இருந்தாங்க. ஒருவருடைய பேச்சை கேட்டு ஒரு ஆங்கிலேய நீதிபதி பின்கே என்பவர் தீர்ப்பு கொடுத்தார். என்ன தீர்ப்பு தெரியுமா?
வஉசியினுடைய பேச்சையும் பாரதியினுடைய பாட்டையும் படித்தால்னு சொல்லல, ரொம்ப கவனமா கவனிக்கணும். வஉசியினுடைய பேச்சையும் மகாகவி பாரதியினுடைய பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் கூட சிலிர்த்தலும் என்று வஉசியினுடைய பேச்சுக்கு நாற்பது ஆண்டு காலம் சிறை தண்டனை கொடுத்தார் என்று சொன்னால் ஆங்கிலேயர்களை அதிர வைத்தது வஉசியினுடைய பேச்சுங்க.
வஉசியை பேச வச்சது பாரதியினுடைய பாட்டுங்கிறார் இவர்.
எனக்கு அப்பவே சந்தேகம் சொன்னேன்ல, இது ஏதோ எதிர்கட்சிக்காரர்களின் சதி என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது இது எதிர்கட்சியே இப்பதான் ஒன்னா சேர்ந்திருக்கு.
அது சேர்ற மாதிரி இருக்கும், ஆனா சேராதுங்க, உண்மைதான். நீங்க என்ன நடந்துச்சு தெரியுமா?
இது இது உங்க விருப்பம்.
அது விருப்பம் இல்ல, இயல்பாதாங்க. என்ன நடந்துச்சு தெரியுமா?
நல்லவங்க சேர்றது தாங்க கஷ்டம், கெட்டவங்க டபக்குன்னு சேர்ந்துருவாங்க. நான் பொதுவா தான் சொல்றேன்.
இவ்வளவு கேட்ட போட்டா நான் என்ன பண்றது? பொதுவா தான் சொல்றீங்க. என்ன நடந்துச்சு தெரியுமா? தூத்துக்குடியில கோரல் மில் வேலை நிறுத்தத்தின் போது வஉசி அவர்கள் பேசுகிறார் சுப்பிரமணிய சிவத்தோடு சேர்ந்து. சிவம் பேசினால் சவம் கூட சிலிர்த்தெழும் என்று சொல்வார்கள். பேசும்போது அந்நிய துணிகளை பகிஷ்கரிப்போம், அந்நியர்களுக்கு ஆதரவாக இருப்பவர்களுக்கு முடிதிருத்தும் தொழிலாளர்கள் முடித்திருத்த கூடாது என்று பேசுகிறார். என்ன நினைச்சு தெரியுமா? ஒரு முடிதிருத்தும் தொழிலாளி ஒரு ஆங்கிலேய வக்கீல், ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவான வக்கீல் வீட்டுக்கு முடிதிருத்தம் செய்ய போகிறார். அவர் பேரு ரங்கசாமி. அவர் முடித்திருத்தம் செய்யும் போது என்ன பெரிய கூட்டம் அப்படின்னு கேட்கிறாரு. பாதி கட்டிங் பண்ணிட்டு இருக்க அவர் யோசிச்சார். அடுத்தது சுதேசிக்காரர்களை ரொம்ப கேவலமா பேசணும்னு அந்த முடித்திருத்தும் தொழிலாளி தன்னுடைய பணியை பாதியில் விட்டு விட்டு வந்து விட்டாராம். ஒரு குறிப்பு சொல்கிறது, தூத்துக்குடியில அந்த வக்கீலுக்கு யாரும் முடிதிருத்தும் பணியை முழுமையாக முடிக்கவில்லை என்று சொல்கிறது. அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கது வஉசியினுடைய பேச்சுங்க.
சபாஷ்,
அதுக்காக மூஞ்சிய துணியை போட்டுக்கிட்டு அவர் திருநெல்வேலிக்கு போனார் என்று சொல்லுகிறார்கள். நான் கேட்கிற வள்ளுவர் ஒரு தீர்ப்பு எழுதிட்டாருங்க. என்ன தெரியுமா?
அவரே எழுதிட்டாரா?
அவரே ஒரு தீர்ப்பு எழுதிட்டார். நிச்சயமா நீங்க வள்ளுவர் தீர்ப்பு மாத்தி எழுத மாட்டீங்க. யார் பேச்ச தெரியுமா கேட்கும் இந்த உலகம்? விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம். உடனே விரைந்து தொழிலை கேட்குமா? யார் சொல்றதை கேட்கும்? எழுதியவர்கள் அல்ல, எழுதியவருடைய ஆணையை அல்ல. வள்ளுவர் மிக நுட்பமாக சொல்கிறார், விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்தினிது சொல்லுதர் வல்லார் பெறின் என்று வள்ளுவன் ஒரு தீர்ப்பு எழுதிருக்கான். வள்ளுவன் பேச்சை பத்தி சொல்லலையாங்க.
அதே வள்ளுவர் தானே என்னென்ப ஏனை எழுத்தன்ப இவை இரண்டும் கண்ணீர் கண்ணன்ப வாழும் உயிர்க்குன்னு வள்ளுவர் ரெண்டு பக்கம் தீர்ப்பு எழுதி வச்சிருக்காரு போல இருக்கு ஐயா.
இது வள்ளுவரை பத்தி நீங்க சொல்லும் போது ரொம்ப நல்லா இருக்கங்க. வள்ளுவர் என்ன சொன்னாரு? பேச்சு எப்படி தெரியுமா? ரொம்ப நுட்பமா சொல்லுவாரு. இல்லறத்தில் உள்ளவர்களுக்கு இனியவை கூறல்பாரு, இல்லறத்தில் உள்ளவர்களுக்கு இனியவை கூறல், முனிவர்களுக்கு தவம் செய், இப்ப உள்ள தவம் தவறு செய்யக்கூடிய முனிவர்களுக்கு இல்ல, தவம் செய்யக்கூடிய முனிவர்களுக்கு வாய்மைம்பாரு.
சபாஷ்
அதுவே பொருளுடைமையில சொல்வாரு, பொருள் ஈட்டுபவர்களுக்கு இருக்கக்கூடிய பேச்சுக்கு என்ன தெரியுமா? சொல் வன்மை என்பார். அதே காதலன் காதலியருக்கு காமத்துப்பால சொல்வார், நலம் புனைந்துரைத்தல் என்று பேச்சின் விதங்களை சொன்னவன் வள்ளுவன் என்பதை மறக்கவே கூடாது. நீங்க ஒரே
சபாஷ். ம் இந்த இன்பத்து பால்ல பேச்சே தேவையில்லையா? அவனே சொன்ன, வள்ளுவன் சொன்னதான் சொல்றேன்.
அதுக்கு
அது பேசுற இடமே கிடையாது ஐயா. எங்க மேடை போட்டு அன்பார்ந்த மனைவி அவர்களே, அது பேச்சே கிடையாதுங்க.
நடுவர் அவர்களே, நீங்கள் காமத்துப்பாலிலும் கரை கண்டவர் என்பது எனக்கு தெரியும். அதற்கு முன்னால் நலம் புனைந்துரைத்தல் என்பதை பாராட்டி பேசணும்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் என்பதை நினைவு.
இது என்ன கான்டாக்ட் சர்டிபிகேட் மாதிரி ஐயா அவர்கள் காமத்துப்பாலிலே கரை கண்டவர்களே, நாளைக்கு ஊர்ல சொல்ல போறாங்க காமத்துப்பாலில் கரை கண்ட மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களே வருங்க அப்படின்னு. எனக்கு ஆவின் பாலே அறகுறை அதையா தெரியும். எனவே
எனவே நான் கேட்கிறேங்க, சடகோபர் அந்தாதி படிச்சிருக்கீங்களா நீங்க?
சடகோபர் அந்தாதி யார் எழுதுனது?
ஆமா பாருங்க, ஏழு எழுபது படிச்சிருக்கீங்களா? திருக்கை வழக்கம் படிச்சிருக்கீங்களா? கம்பராமாயணம் படிச்சிருக்கீங்களா?
யார் இந்த சேக்கிழார் எழுதுனது தானே சொல்லிட்டு இருக்கேன்.
கம்பராமாயணம்னு உங்க முகத்துல மலர்ச்சி வருது இல்ல? கல்வியில் பெரியவர் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று பாரதி போற்றிய பாராட்டிய கம்பன் எழுதினதா சடகோபர் அந்தாதியும் திருக்கை வழக்கமும் ஏறு எழுவதும். ஆனால் அவைகள் மக்கள் மத்தியில் ஏன் பதியவில்லை தெரியுமா? கம்பராமாயணம் பேசப்பட்ட அளவிற்கு மற்ற நூல்கள் பேசப்படவில்லை என்பது உண்மை. ஒரு எழுத்து பாமர மக்களின் உள்ளங்களில் பதிய வேண்டும் என்று சொன்னால், எழுத்தினுடைய ஆற்றல் எல்லோருக்கும் போய் சேர வேண்டும் என்று சொன்னால் என்ன பண்ண தெரியுமா? கம்பராமாயணம் எரிக்கப்பட்ட சூழல் ஒன்று இருந்தது. அப்ப நம்ம காரைக்குடியில சட்டை அணியாத சா கணேசன் என்கிற ஒருவர் கம்பன் புகழை மீட்க வேண்டும், கம்பன் தமிழை மீட்க வேண்டும், ராமன் கழகம்னு வைக்கல, கம்பன் கழகம் என்று ஒன்றை ஏற்படுத்தி பேச்சரங்கங்களை இதை போன்ற பட்டிமன்ற வடிவங்களை உருவாக்கினார் என்பதால் தான் கம்பன் இன்றைக்கும் வாழ்கிறார். கம்பனை மீட்டெடுத்தது பேச்சு என்பதை நீங்கள் மறுக்க முடியாது. ஒரு பேச்சு என்ன செய்யும் தெரியுமா?
இந்த கம்
சொல்லி நிறைவு செய்கிறேன். அன்றைக்கு முதல் இன்றைக்கு வரை ஜீவாவுடைய காரைக்குடி கம்பன் கழகத்தில் அவர் பேசின பேச்சு இருக்கங்க. ஜீவாவை கூப்பிடுறாங்க, கம்பன் கண்ட தமிழகம் என்கிற தலைப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நினைக்கிறேன் பேச கூப்பிடுறாங்க. எப்பவுமே கம்பன் கழகத்துல மிகச்சரியாக தொடங்குவார்கள். யாரா இருந்தாலும் சரி, கண்ணதாசனாக இருந்தாலும் சரி, முத்தமிழறிஞர் கலைஞராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஆறு மணிக்குன்னா கம்பன் வாழ்கன்னு பாட ஆரம்பிச்சிருவார். கம்பன் அடிப்பொடி சா கணேசன் ஐயா எப்படி தொடங்குவதில் சரியாக இருக்கிறார்களோ அப்படி முடிப்பதிலும் சரியாக இருப்பார்கள். ஒரு சிகப்பு லைட் வச்சிருப்பாங்க. சிகப்பு லைட் எரிஞ்சா யாரும் பேச முடியாது, யாரா இருந்தாலும் சரி. ஜீவா அவர்கள் முதல் முறையாக காரைக்குடி கம்பன் கழகத்திலே பேசுகிறார். கம்பன் கண்ட தமிழகம் என்பது அவருடைய தலைப்பு. என்ன தெரியுமா? அரை மணி நேரம் பேச வேண்டும். அதுக்கு அடுத்த சுப்பிரமணிய பிள்ளை மேதையும் பேதையும் என்கிற தலைப்பில் பேச வேண்டும் என்ற ஏற்பாடு. அரை மணி நேரம் கழித்து பேசிக்கொண்டே இருக்கிறார் ஜீவா, பேசிக்கொண்டே இருக்கிறார், பேசிக்கொண்டே இருக்கிறார். எப்போதும் காலத்தில் கண்ணை போல காலத்தை கருதக்கூடிய சா கணேசன் ஐயா அவர்கள் சிகப்பு லைட்டை எரிய விடவே இல்லை. முக்கால் மணி நேரம் பேசி முடிச்சோன்னு கேட்டாங்க, நான் ஏன் நீங்க சிகப்பு லைட்டை போடலன்னு கேட்பீங்க. ஏன் தெரியுமா நான் சிகப்பு லைட்டை போடல? சிகப்பு லைட்டு போடுறதுக்கு நான் மறந்துட்டேன் ஐயா. வந்து பேசுறது ஜீவா இல்லையா, அந்த கம்பனே வந்து பேசியதை போல நான் உணர்கிறேன் என்று சொன்னாராம். அது மட்டும் இல்ல, சிகப்பு லைட்டை போட்டா அவர் நிப்பாட்ட மாட்டான்னு தெரியும். நீங்க சிகப்பு லைட் போட்டீங்க எனக்கு தெரியும். சிகப்பு லைட்டை போட்டா நிப்பாட்ட மாட்டார் எனக்கு தெரியும்.
இல்ல சிகப்பு
சிகப்பு அவருக்கு பிடிச்ச வண்ணம், அதனால் அவர் நிப்பாட்ட மாட்டார் என்பதனாலே அவரை பேச விட்டார் என்று கம்பனை தூக்கி பிடித்தவர்கள் பிடித்தது பேச்சல்லவா. அதுக்கு அடுத்து அந்த சுப்பிரமணிய பிள்ளை சொன்னாராம், என் நேரத்தை அவர் எடுத்துக்கிட்டாரு. மேதையும் பேதையும் என் தலைப்பு, நான் ஒரே வரையில முடிக்கிறேன். இவர் பேச்சை கேட்டவர்கள் மேதைகள், ஜீவாவுடைய பேச்சை கேட்காதவர்கள் பேதைகள் என்று சொல்லி முடித்தாராம். அப்படி பேச்சினால் மாற்றங்களை ஏற்படுத்திய ஆட்சி மாற்றத்தையே தந்தது இந்த மைக் தானங்க. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன்.
இந்த மைக்குனா புடிங்கிட்டு போயிட போறாங்க.
காவிய கவிஞர் வாலிதான் சொல்வார், வாரியார் போல ஆன்மீக செய்திகளை வாரி யார் வழங்க முடியும் என்று சொல்வார். ஒரு ஊர்ல ஒரு மளிகை கடையை திறப்பதற்காக வாரியார் அழைத்திருந்தார்கள். பக்த வாங்க சாமி, ரிப்பனை வெட்டிட்டு உள்ள என்ன படம் மாட்டணும், ஏன்னா பணம் கொட்டோ கொட்டணும் கொட்டணும், மகாலட்சுமி படம் மாட்டணுமா, குபேரன் படம் மாட்டணுமா, விநாயகர் படம் மாட்டணுமான்னு வாரியார் பக்தன் கேட்டான். வாரியார் சொன்ன பதில் தாங்க அருமையான விஷயம். வாரியார் சொன்னாரு, நீ என்ன படம் வேணா மாட்டிரு, ஆனா கலப்படம் பண்ணி மட்டும் மாட்டிராதே என்று பேச்சினால் ஆன்மீகத்தை வளர்த்த கொண்டிருக்கக்கூடிய பூமி. எழுத்து என்பது ஆற்றல் மிக்கது, ஆனால் எழுத்தும் பாமர மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அது பேச்சினால் தான் முடியும் என்கிற நல்ல தீர்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும். நீங்கள் அப்படி ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் அடுத்து வரக்கூடிய முத்துரவன் ஐயா தன்னுடைய பேச்சை ஒரு அறிக்கையாக எல்லாரிடமும் கொடுத்தால் இந்த அரங்கத்தில் யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதை சொல்லி தீர்ப்பையும் நீங்கள் சொல்ல வேண்டும், எழுதி தர வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு அறிவு தாகம் மிகுந்த புதுக்கோட்டை ரசிக பெருமக்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏ அப்பா, பெரியார்ல ஆரம்பிச்சு வாரியார்ல முடிச்சிருக்காரு. இடையில ஜீவா காரைக்குடியில பேசுகிற பொழுது கம்பன் அடிப்பொடி மரியாதைக்குரிய ஐயா சா கணேசன் அந்த விளக்கை எரிய விடவே இல்லை என்றெல்லாம் சொல்லி முடித்திருக்கிறார். ரொம்ப அருமையான பேச்சு. மகாசுந்தர் நல்ல பேச்சாளர். ஆனா வந்து என்ன பிரச்சனைன்னா, ஆட்சி மாற்றத்தையே இந்த மைக்கு தானே உருவானுச்சு அப்படின்னு சொல்றார். இப்பெல்லாம் பத்து மணிக்கு மேல பேசக்கூடாது, பத்து மணிக்கு மேல டீ கடை இருக்கக்கூடாதுங்கிறாங்க. ஏன்னா சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருமா என்ன? இப்ப நமக்கே புரிய மாட்டேங்குது லாஜிக்கே. எட்டு மணிக்கு மேல டீ குடிச்சா எப்படி சட்டம் ஒழுங்கு கெடும்? இந்த டீ கிளாஸுக்குள்ளேயா இருக்கு சட்டம்? மதுரைக்கு தூங்கா நகரம்னு பேரு. தூங்கா நகரத்திலேயே வந்து பத்து மணிக்கு மேல கடையை அடைச்சிருங்க அப்படிங்கிறாங்க. சரி, ரைட்டு. ரொம்ப காலமா அந்த பிரச்சனை இருக்குன்னு வைங்களேன். பேச்சை பற்றி சொல்லுகிற பொழுது ஜீவா வந்துங்க பாரதி மகாகவியா இல்லையா என்கிற ஒரு pattimandram நடந்தது. இப்ப நீங்க பெரிய புராணத்தையும் கம்பராமாயணத்தையும் எரிக்கணுமா படிக்கணுமான்னு நடந்துச்சு. அதுலதான் அண்ணா ஒரு பக்கம் இருந்தார், ராபி சேது பிள்ளை எல்லாம் ஒரு பக்கம் இருந்தார். பெரிய அது நம்ம தமிழ்நாடு எல்லாத்தையும் ஏன் தெரியுமா தமிழ்நாடு சிறப்பா இருக்கு? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கிற வள்ளுவர். அண்ணா பேசினாலும் கேட்பாங்க, ராபி சேது பிள்ளை பேசினாலும் கேட்பாங்க. திருவருட்பாவா மருட்பாவா என்று இந்த பக்கம் வந்து ராமலிங்கர் ஒருபோதும் நான் எழுதியது அருட்பா என்று சொல்லவே இல்லை. அவருடைய சீடர்கள் தான் சொன்னாங்க. இவர் யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர் இல்லை இல்லை இது மருட்பா என்று மறுத்தார். இங்க தமிழ்நாட்டினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? சதாவதனி செய்குதம்பி பாவலர் என்கிற இஸ்லாமியர் ஊர் ஊராய் போய் ராமலிங்கர் எழுதியது அருட்பா என்றார். ஒருவர் கேட்டார், நீ இஸ்லாமியன், அது சைவ சமயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நீ எப்படி அருட்பா என்று சொல்ல முடியும் என்று கேட்டதற்கு சதாவதனி செய்குதம்பி பாவலர் சொன்னார், அது வள்ளலார் எழுதியது சைவம்தான், ஆனால் அவர் எழுதியது தமிழ், தமிழில் வந்த ஒன்று சரி என்று சொல்வதற்கு தமிழனாகிய எனக்கு உரிமை உண்டு என்று அன்றைக்கு செய்குதம்பி பாவலர் சொன்னார். அதே போல பாரதி மகாகவியா இல்லையா என்கிற விவாதம் நடந்த பொழுது ஜீவா போன்றவர்கள் பாரதி மகாகவி என்று சொன்னார்கள். மரியாதைக்குரிய ஐயா சத்தியமூர்த்தி போன்றவர்கள் எல்லாம் மகாகவி என்ற அணியிலே இருந்தார்கள். ராஜாஜி, கல்கி போன்றவர்கள் அந்த அணியிலே இருந்தார்கள். ஒரு மாதிரி பாரதியினுடைய மேன்மை நிரூபிக்கப்பட்டது. எட்டயபுரத்திலே பாரதிக்கு ஒரு மணிமண்டபம் கட்டினார்கள். பாரதியை மகாகவி என்று அழை என்று வாதிட்ட ஜீவாவுக்கோ சத்தியமூர்த்திக்கோ அழைப்பில்லை, மகாகவி இல்லை என்று சொன்ன ராஜாஜி மண்டபத்தை திறந்து வைக்க போயிருந்தார். நான் சொல்வது செய்தி. இது என்ன வேடிக்கை தெரியுமா? மகாகவி பாரதி என்று பேசிய ஜீவா கீழே துண்டை விரித்து போட்டு புழுதியிலே அமர்ந்திருந்தார். ராஜாஜி பேசுவதற்கு முன்னால் மக்கள் சொன்னார்கள், ராஜாஜி நீங்கள் பேசுவதற்கு முன்னால் கொஞ்சம் ஜீவா பேசட்டும் என்றார்கள். மக்கள் சொன்ன பிறகு ராஜாஜியால் தட்ட முடியவில்லை. பொதுவாக பேச்சாளர்களுக்கு பேசுகிற பொழுதுதான் சீட்டு தருவாங்க, சீக்கிரம் முடிங்கன்னு சொல்லுவாங்க, காலம் ஆகிவிட்டதும்பாங்க. நான் ஒரு கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும் பொழுது அமைச்சர் வருமுறை பேசவும் நாங்க கடந்த கால ஆட்சியில் நான் பயந்துட்டேன். ஒன்று அவர் வரணும், வரும்பொழுது அவர் அமைச்சராக இருக்கணும், இடையிலே பிடுங்கி விட்டு வேற அமைச்சர் வர வரைக்கும் நான் பேசிக்கிட்டு இருக்க முடியுமா? அப்படியெல்லாம் சீட்டு கொடுப்பாங்க. ஆனால் ஜீவா அப்படி ஏறி வரும். ஜீவா அதில் ஆகிருதியான உருவம். வருகிற பொழுதே ராஜாஜி ஒரு ஆளை விட்டு சீட்டு குடிக்கிறாரு, ஐந்து நிமிடம் பேசவும்னு.
பேசுறதுக்கு முன்னாலே சீட்டு சீட்டை வாங்கி வச்சுக்கிட்டு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு ஜீவா மக்களை பார்த்து கேட்டார், ராஜாஜி எனக்கு கொடுத்த ஐந்து நிமிடம் முடித்து முடிந்து விட்டது, பேச்சை முடிக்கட்டுமா என்று கேட்டார். மக்கள் சொன்னார்கள், ராஜாஜி பேச வேண்டிய அவசியமே இல்லை, ஜீவா நீங்கள் பேசுங்கள் என்றார்கள். ஜீவா பேசிவிட்டு கீழே வந்தார். பாரதியினுடைய ரெண்டு செல்வ புதவிகளும் அமர்ந்திருந்தார்கள். ஜீவா பேசியது எப்படி இருந்தது என்று மூத்த மகளை கேட்டபொழுது அவர் சொன்னார், ஜீவாவா பேசினார்? இல்லை இல்லை, எங்கள் தந்தை பாரதி அல்லவா பேசினார் என்று சொன்னார்கள். பாரதியினுடைய ஆவியையே உள்ளே இறக்கி கொண்டு ஜீவா பேசினார் என்று இங்கே மகாசுந்தர் பேசியிருக்கிறார். அருமையான பேச்சு. நிறைவாக என்ன இருந்தாலும் எழுத்துல தானே முடிக்கணும், கையெழுத்துல தானே உடன்பாடுகளே முடிவுக்கு வரும். அந்த கடைசி கையெழுத்தை போட்டு எழுத்துதான் என்று நிரூபிப்பதற்காக மரியாதைக்குரிய அண்ணன் பேச்சாளரும் எழுத்தாளரும் மரியாதைக்குரிய சிந்தனையாளருமான கவிஞர் நா முத்துநிலவன் அவர்கள். வாங்கண்ணே.